ஹாய் ஹலோ ஆல், நான் சிவபாலன். ரன்னிங் சம்மந்தமாக வீடியோ போட்டுட்ருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஏஜுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அந்த ரன்னிங்கில் வந்து சாதிக்கிறன்றதெல்லாம் ரொம்ப சிரமமான ஒன்று. ஒரு அளவுக்கு எல்லாரோடையும் சேர்ந்து பயணம் பண்ணுற மாதிரி, அதாவது ரொம்ப அசிங்கப்படாமையும் நம்மளாலையும் முடியும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுற மாதிரியும் ஒர்க் அவுட்டாக நம்ம அப்படி வேணால் பண்ணிக்கலாம். இப்போ மெராத்தானில் வந்து ஒரு சப் டுவெண்ட்டி, அதாவது ஃபைவ் கிலோமீட்டர் சொல்கிறேன். அது போக இப்போ வந்து டோட்டல் மெராத்தானாக இருக்கட்டும், அதுலாம் வந்து ரெண்டு மணி நேரத்தில் ஓடுற ஆள்லாம் இருக்காங்க. நம்மளோட டைமிங் என்னன்றதை நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணணும். அவ்வளோ தூரம் புஷ் பண்ணுற அளவுக்கு நமக்கு அது ப்ரொஃபஷனாக இருக்கணும். சரி, இப்போ நான் இன்றைக்கி என்ன ஒர்க் அவுட் அப்படின்றத நான் சொல்கிறேன். நான் இன்றைக்கி அஞ்சு கிலோமீட்டருக்கு உண்டான ஒர்க் அவுட் தான். அது என்ன அஞ்சு கிலோமீட்டருக்கு உண்டான ஒர்க் அவுட் அப்படின்னா, இந்த அஞ்சு கிலோமீட்டர் வந்து நம்ம வந்து இதுவரை நான் எவ் எவ்வளோ டைமிங்கில் முடிக்கிறேன் அப்படின்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடினேன்னா, கொஞ்சம் நார்மலாக ஓடினேன், டெம்போ ரன்னாக ஓடினேன் அப்படின்னா இருபத்தி அஞ்சு, இல்லை ஈஸியாக ஓடினேன் அப்படின்னா இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு, அது மாதிரி எவ்வளோ டைம்னாலும் ஆகும். இப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சொன்னேன்ல, அஞ்சு கிலோமீட்டர் எவ்வளோ கஷ்டமாக ஓடினாலும் இருபத்தி ரெண்டு இல்லை இருபத்தி மூணில் ஓடுறேன்ல, அதை வந்து இன்னும் இருபத்தி ரெண்டுன்றது இருபத்தி ஒன்று ஆக்கணும், இருபது ஆக்கணும் அப்படின்றப்ப அதுக்கு என்ன ஒர்க் அவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கிலோமீட்டரையும் நம்ம என்ன பேஸில் ஓட போகிறோன்றதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறணும். இப்போ ஒரு கிலோமீட்டரை நான் நாலு நிமிஷத்தில் ஓடினா தான் நான் வந்து டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணும்போது ஃபைவ் கிலோமீட்டர் ஓடும்போது நான் இருபத்தொன்று இல்லை இருபத்தி ரெண்டில் முடிக்க முடியும். இப்போ வந்து ஒரு கிலோமீட்டர் நாலு நிமிஷத்தில் ஓடுறேன், மூணு மூணு நிமிஷம் இல்லை நாலு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறேன், திருப்பி ஒரு கிலோமீட்டர் ஓடுறேன், மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறேன். இது மாதிரி அஞ்சு தடவை பண்ணுறேன். இன்றைக்கி ஒர்க் அவுட் இதுதான். இது வந்து நாலு நிமிஷத்தில் ஓடுறேன்றது நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இன்னைக்கு ஓட போகிறது வந்து ஒரு கிலோமீட்டர் நாலு நிமிஷம் பதினாலு செகண்ட் பதினஞ்சு செகண்டில் ஓட போகிறேன். இதே மாதிரி கண்டினியூஸாக அஞ்சு தடவையும் நான் பண்ணி முடிச்சுட்டு ஓவராலாக நான் பார்க்கும்போது என்னோட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஏதாச்சும் ஒரு தேர்ட்டி செகண்ட் இல்லைன்னா ஒரு மினிட் ஆச்சும் டிஃப்ரென்ஸ் கிடைக்குதா அப்படின்றதான் ஒர்க் அவுட் பார்க்க போகிறோம் நம்ம இன்னைக்கு. இதை போயிட்டு வந்துட்டு இந்த ஒர்க் அவுட்டை முடிச்சுட்டு வந்துட்டு இன்னும் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஒரு ரெண்டு ரவுண்டு வந்து நம்ம வந்து வார்ம் அப்புக்கு ஒரு ரவுண்டு போதும். ஒரு ரவுண்டு போய் முடிச்சுட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெச்லாம் பண்ணிட்டு அதுக்கடுத்து நம்ம ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
மனசுலாயோ
போட்டு விட்டுறாராம்.
Hello boys.
ஒரு ரவுண்டு வார்ம் அப் பண்ணியாச்சு. இதுக்கடுத்து லைட்டாக ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதான். காலிஸு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் ஓடிட்டு ஒரு ஒரு தடவை ரெஸ்ட் எடுப்பீங்கல்ல, எவ்வளோ எடுப்பீங்க?
ஆ, அது அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா அது ஆறு நிமிஷம், அஞ்சு நிமிஷம்.
எவ்வளோ நேரம்? அஞ்சு நிமிஷம் எடுப்பீங்க. சரி, வார்ம் அப்லாம் முடிஞ்சு இப்போ கரெக்டாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சரி ஓகே, மணி இப்போ ஏழு இருபத்தெட்டு ஆயிருச்சு. ஏன்னா நான் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு கேமரா இங்கே ப்ளேஸ் பண்ணணும், அங்கே ஒரு கேமரா ப்ளேஸ் பண்ணியிருக்கேன், ஆன் பண்ணவே இல்லை. அதை டைமர் செட் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இப்போ இதை ஒரு ரவுண்டு கம்ப்ளீட் பண்ணேன்னா நானூறு மீட்ரு. இதே மாதிரி ரெண்டு தடவை பண்ணோம், எண்டிங் பாயிண்ட் இரநூறு மீட்ரு எக்ஸ்ட்ரா அங்கே முடியுது. ஸோ அந்த இது ஃபுட்டேஜையும் ரெண்டையும் சேர்த்து ஆட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன்.
நாலு இருபத்தொம்பது ஆயிடுச்சு. கேமரா ஆஃப் ஆன் பண்ண மறந்துட்டேன். இந்த கேமராவை அதில் ஒரு பத்து செகண்ட் போயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது. அர்ஜுன் ரெட்டி மாதிரி ஹேர் ஸ்டைல் வைக்கலான்னு பார்த்தா நமக்கு யோகி பாபு மாதிரி வருது மண்டை. அவரை காமெடிக்கு சொல்லலை, இல்லை சொல்கிறேன், நம்ம எதிர்பார்த்தது ஒன்று வேற மாதிரி வருது, சுருட்ட முடியா இருக்குன்னு. சரி ஓகே, செகண்ட் செட் ஆரம்பிப்போம். நாலு இருபது. என்னடா நாலு நிமிஷம்ட்டு நாலரை நாலு இருபதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? முடியலை. நாலு இருபத்தி மூணு. மூணு செட்டு முடிவில் நாலு இருபத்தி மூணு. அடுத்து ஒரு நாலாவது செட்டு, இன்னும் ஒரு செட்டு இருக்குது. நினச்சாலே ரெண்டு செட்டை நினச்சாலே அல்லே பிடிக்குது, பயமாக இருக்குது, ஓட முடியல. நாலு இருபத்தாறு ஃபோர்த்து செட்டு. வா முடியல. ஃபுட்டு ரெக்கவரி, ரெக்கவரி ஃபஸ்ட்டு, ரெண்டாவது ஃபுட்டு. அந்த கேமராவை எடுத்துட்டேன், கையில் எடுத்துட்டேன். இதில் தான் இப்போ கடைசி ஒரு செட்டை இதில் ரெக்கார்ட் பண்ணி அதில் போட்டுருவோம். எடுத்துகிட்டு போய் பழகிருச்சு, அப்படியே ஆம்ஸும் பில்ட் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். இதை தூக்கி தூக்கி காலெல்லாம் விண்ணு விண்ணுன்னுது. எப்படியாச்சும் முடிச்சிருவோம். இது ரொம்ப ஸ்லோவாக தான் முடிக்க போகிறேன்னு நினைக்கிறேன். நாலரை நிமிஷத்துக்கு மேலே ஆக போகுது. ஸ்டார்ட் பண்ணுறேன். அழுகு அழுகே வருது. பதினஞ்சு, இன்னும் நூறு மீட்டர் இருக்கு. ஆத்தாடி நாலு நாற்பது. டங்குவர் கிழிஞ்சிருச்சு. நாலு நாற்பது ரொம்ப அதிகம். சரி, நம்ம இன்னைக்கு அஞ்சு கிலோமீட்டர் பார்ட் பார்ட்டாக ஒரு ஒரு கிலோமீட்டராக ஓடி முடிச்சாச்சு. ஒரு ஒரு கிலோமீட்டருக்கும் அஞ்சு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் விட்டுருக்கு. இது வந்து நானூறு மீட்டர் கிரவுண்டு. நானூறு மீட்டர் வந்து ரெண்டரை லேப் அடிக்கணும் ஒரு கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. அந்த ரெண்டரை லேப்பை வந்து எத்தனை எத்தனை நிமிஷத்தில் முடிச்சேன் அப்படின்னா நான் நாலு இருபத்தாறு, நாலு இருபது, நாலு இருபத்தெட்டு, கடைசி லேப் வந்து நாலு நாற்பதுல முடிச்சேன் நான். இது இன்னுமே குறைச்சி தான் முடிச்சிருக்கணும். ரெக்கவரி சரியில்லாதனால இவ்வளோ தான் என்னால் இன்னைக்கு புஷ் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ அஞ்சு கிலோமீட்டருக்கு உண்டான பிளான் இதுதான். இப்போ நம்ம அஞ்சு கிலோமீட்டர் டைமிங்கை குறைக்கணும் அப்படின்னா ஏற்கனவே இங்கே இருபத்தஞ்சு நிமிஷம் ஓடிக்கிட்டு இருக்கீங்கன்னு வைங்க. இப்போ அதில் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் குறைக்கணும் அப்படின்னா அஞ்சு கிலோமீட்டருக்கு ஏற்கனவே நீங்கள் எவ்வளோ நிமிஷத்தில் ஓடி இருப்பீங்க? கிலோமீட்டர் வந்து அஞ்சு நிமிஷத்தில் ஓடி இருப்பீங்க, சரியா? அப்போ தான் அஞ்சு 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 அஞ்சுன்னு இருபத்தஞ்சு நிமிஷம் ஓட முடியும். இப்போ அதுக்கு கீழே குறைக்கணும், இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு கீழே குறைக்கணும் அப்படின்னா ஒரு லே ஒரு கிலோமீட்டரை வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு கீழே உடைக்கணும். அப்போ நாலு ஐம்பது, நாலு ஐம்பத்தஞ்சு, இந்த மாதிரி ஒரு ஒரு கிலோமீட்டருக்கும் அஞ்சு அஞ்சு செகண்டாக குறைச்சிங்க. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் இல்லை அரை நிமிஷம் குறையும். அப்படி தான் பில்ட் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது இப்போ நாலு முப்பதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கோமா, ஆவரேஜாக நாலு முப்பதுன்னு வச்சுக்கிருவோம். இப்போ நான் வந்து ரேஸாக டெஸ்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து இருபத்தி மூணு இல்லைனா இருபத்தி ரெண்டரை இல்லைனா இருபத்தி மூன்றரை இந்த இதுக்குள்ளே அன்னைக்கு இருக்கிற ரெக்கவரி, அன்னைக்கு இருக்கிற ஒரு எனர்ஜி, இதெல்லாம் பொறுத்து நமக்கு வந்து அந்த ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து முன்ன பின்ன இருக்க தான் செய்யும். இதே தான் டென் கிலோமீட்டருக்கும் ஒர்க் அவுட்டு. இப்போ பத்து லேப் பத்து செட்டாக வந்து ஒரு ஒரு கிலோமீட்டரையும் ஓடிட்டு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கேப்பில் இதை பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒர்க் அவுட் இருக்குது. ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டரை வந்து பத்து பதினஞ்சுலாம் அடிப்பாங்க. அந்த அளவுக்குலாம் நம்ம பில்ட் ஆகணும். இப்போ ஒரு நாலு தடவை ஓடுறோம் அப்படின்னா ஆறு எட்டு அப்படின்னு மேக்ஸிமம் எவ்வளோ அட்டன் பண்ண முடியும். எல்லாத்தையும் ஒரே வாரத்தில் செய்யக்கூடாது. ஒரு ஒரு வாரத்துக்கும் நம்ம பிரித்து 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 இந்த பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் கண்டினியூஸ் ஓடுறோமா, ஒரு நாள் மறுநாள் வந்து ஸ்பீடு ஒர்க் அவுட்டு, திருப்பி கண்டினியூஸ் ஸ்பீடு, இது கூட எல்லாம் லெக்குக்கு ஸ்ட்ரென்த்தனு, இதெல்லாம் நிறைய பண்ணிக்கிட்டே வரணும். இதுதான் இந்த அஞ்சு கிலோமீட்டருக்கு உண்டான ஒர்க் அவுட்டு. இதுதான் மேக்ஸிமம் வந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு உண்டான ஒர்க் அவுட்டு. அதுக்கப்புறம் வேற என்ன ஒர்க் அவுட் பண்ணுறேன்றதையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டே வரேன். நான் இந்த ஃபோர் ஹண்ட்ரடெல்லாம் வந்து அடுத்த தடவை போடுறேன் நான். அடுத்த அழகர் கோயில் போடுறதையும் நான் போடுறேன் நான். இந்த விஷயங்கள்லாம் சொல்றது நிறைய பேருக்கு வந்து தேவைப்படாமல் இருக்கலாம் லைஃபுக்கு. நிறைய பேர்த்துக்கு வந்து ஓடுறதே வந்து தேவையில்லாமல் இருக்கலாம். நிறைய பேர் பார்க்குறீங்களா என்னன்னு கூட எனக்கு தெரியலை. விருப்பப்பட்டு பாருங்க அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். நான் வந்து ஒரு ஒரு தடவையும் கேமரா வச்சுட்டு இதை எடுக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் யாருக்காச்சும் இப்போ நீங்கள் பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இந்த அஞ்சு கிலோமீட்டர் நான் வந்து இப்படி டைமிங்கில் முடித்தேன் அப்படின்னு ஒரு அத்லட்டாக இருக்கிற ஆளுன்றவங்களும் போடுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஏஜ் கொஞ்சம் தேர்ட்டி எபோவில் இருக்கிற ஆள், ஃபார்ட்டி எபோவில் இருக்கிற ஆள் யாராச்சும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் கேட்குறேன். நான் முக்கியமான இஷ்யூவை பற்றி பேசணும். இன்னைக்கு இந்த இன்னைக்கு ஒருத்தர் தெரியாமல் வண்டியில் வந்துட்டாப்ல இந்த மாடை விரட்டுறதுக்கு மாட்டுக்காரரு. என்ன கேட்டோம்னா, என்னங்க நீங்கள் வாட்டுக்கு அசால்ட்டாக உள்ள வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, தெரியாம வந்துட்டேன், இதுக்கு இதுக்கு மேலே நான் என்னத்தை செய்யறது அப்படின்னு கேட்குறாப்புல. தெரியாம வந்துட்டேன்னு சொல்றதுக்கு இதுல என்ன இருக்கு? சுத்தி ஒரு கிரவுண்ட் இருக்கு, எல்லாரும் ப்ராப்பரா ஒரு கோச் இருக்காப்புல, நடக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து கூட அதை யோசிக்கிறது கிடையாது. அது வாட்டுக்கு அவங்க வாட்டுக்கு அப்படியே உள்ள வந்துடுறாங்க. சரி அதெல்லாம் விடுங்க. இந்த மாட்டுல மாட்டு கொம்புல ஒரு பெயிண்ட் அடிச்சிடறாங்க, இந்த ஜாதிக்கு உண்டான மாடு அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த பெயிண்ட் அடிச்சுட்டா அதை யாரும் தொடக்கூடாது. இப்போ கோச் கேட்க போறாங்க, இப்போ யாராச்சும் ஒரு ஆள் கேட்க போறாங்க அப்படின்னா, நீ என் மாடை அப்புறம் கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டுறாங்க. பிரச்சனை பண்ண லோக்கல்ஸ்ல வந்து மிரட்டுறாங்க. இப்போ இவங்க வந்து வேலை பார்க்குற ஆளா இருக்கட்டும், இங்கே வேலை பார்க்குற ஆளா இருக்கட்டும், மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்குற ஆள் தேவையில்லாம பிரச்சனையில நுழையக்கூடாது அப்படின்ட்டு அவங்க அதை கண்டுக்கிறது கிடையாது. பெரிய பெரிய ஆள்லாம் வர்றாங்க, எதுக்கு நமக்கு இந்த இந்த வேலை, கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ்லாம் நிறைய பேர் வர்றாங்க, இதெல்லாம் நம்ம போய் என்னத்தை தலையிட்டுக்கிட்டு அப்படின்ட்டு அவங்களும் இதில் விட்டு ஒதுங்கிடுறாங்க. இப்போ நானே கேட்குறேன் அப்படின்னா இது ஒரு கண்டென்ட்டுக்காக நீ போடுறியா அப்படின்ற மாதிரி அதுக்கும் கேட்குறாங்க. சரி அப்புறம் இன்னொரு கமெண்ட்டையும் பார்த்தேன், மாடெல்லாம் எங்கே போகும், எங்கே வந்து மேயும் அப்படின்னு. இப்போ இதை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக்குக்குள்ளே தவிர்த்து பார்த்தீங்கன்னா மித்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா புல்லு நிறையா இருக்கு. அந்த இந்த இடம்லாம் இருக்கிறதெல்லாம் புல்லு நிறையா இருக்கு. இதெல்லாம் மேயட்டும், வந்து பிரச்சனையே கிடையாது. இதை வந்து கூட்டிட்டு வந்து கையோட கூட்டிட்டு வந்து கையோட மேய்ச்சிட்டு கூட்டிட்டு போறதா இருந்தா பரவாயில்ல. அப்படியே விட்டுறது, அதுல ஒரு கொம்புல பெயிண்டையும் அடிச்சு விட்டுறது, அப்புறமாட்டிக்கு நம்ம ஏதாச்சும் தட்டி கேட்டோம் அப்படின்னா சண்டைக்கு வர்றது. இதே இது ஒரு வயல் இருக்கு, வயல்ல வந்து இப்படி மாடு மேய்ஞ்சுன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? எல்லாத்துக்கும் மாடு தெய்வம் தான். சரி, எல்லாரும் மாடு மாடு மாடை வச்சு சில பேர் குடும்பம் வாழ்ந்துருக்கு, நாங்களும் அப்படி வளர்ந்துருக்கோம் வச்சிருக்கோம், ரைட். இது ஒரு விஷயம் தேவைப்படுது, நேஷனல் வரையும் போற அத்லெட் வந்து ப்ராக்டிஸ் பண்றாங்க அப்படின்னா நம்ம ஊரும் டெவலப் பண்ணணும் அப்படின்னா நம்மளும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். தேமேன்னு இருந்தோம்னா என்ன செய்யறது? அப்புறம் ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சிவகங்கை சிவகங்கையில வந்து நேற்று ஒரு கூத்து கொடுமை நடந்தது. சிஎம் வந்தாங்க அப்படின்ட்டு வாழை மரம் தோரணம் இதெல்லாம் பழங்கள்லாம் வச்சு கட்டியிருந்தாங்க. அதெல்லாம் கட்டினதை வந்து மக்கள் வந்து போய் ஒரு பஞ்சத்துல வந்து ஒரு ஆளு மேல நின்றுக்கிட்டு எதையாச்சும் ஒரு பொருளை இப்படி தூக்கி போட்டா ஆஹ் மக்கள்லாம் ஓடி வந்து பிறக்குவாங்க. ரொம்ப ஒரு கீழ்த்தரமான செயல். இப்போ பசியில நீ கொடுமையான பசியில இருந்தாலும் அந்த உணவை எடுக்கிறப்ப அது ஒரு ஆள்கிட்ட இருந்து வாங்குறப்ப அது கௌரவத்தோட வாங்கி திங்கணும்னு நினைக்கணும் நம்ம. அந்த சாப்பாடு இல்லாம நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இத்தனை நாள் நீங்க அந்த பழத்தை வச்சா நீங்க சாப்பிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க. நீங்க புரியுது, வேஸ்டா போறதை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறீங்கன்றது புரியுது. அதை வந்து ஒரு ஆள் எடுத்து இந்தாங்க அப்படின்னு கொடுத்தாங்கன்னா கூட அதை ஒரு வகையில ஏத்துக்கலாம். அது தேவையில்லை நமக்கு. அப்படி நம்ம அப்படி நம்ம தரம் தாழ்த்தி தான் வந்து அந்த உணவை வாங்கி சாப்பிடணும்னு என்ன அவசியம் நமக்கு? இது கூட பரவாயில்ல. இது இதெல்லாம் மக்கள் இதை வந்து மாற்றவும் முடியாது. இதுல வந்து சிவகங்கரையும் வீரமானவங்க அப்படி இப்படின்னு என்னத்த சொன்னாலும் அதை ஏத்துக்கவே முடியல. ரெண்டாவது விஷயம், இந்த கட்சிக்காரங்களை பார்த்து கூணு கும்பிட்டு காலில் விழுந்து இப்படி வணக்கம் வச்சு வண்டி போறப்ப இப்படி கூனி குறுகி பதவிக்காக போய் நின்று அந்த பதவியை வாங்கி அப்படி என்னடா நீங்க புள்ள குட்டிகளை வளர்க்க போறீங்க, அப்படி என்னடா சாதிக்க போறீங்க நீங்க? அசிங்கமா இல்லை நமக்கு? இதுல வந்து நமக்கு வந்து பாட்டு வேற, இந்தந்த ஜாதிக்கு இந்தந்த இதுன்னு பாட்டு வேற, நான் அப்படி இப்படி எவனுக்கும் அடிபணிஞ்சது இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு வேற. என்ன பொழப்போ தெரியல. இது வந்து நம்மளோட தலைவர் வந்து ஒரு பெருங்கொண்ட தலைவராகவே இருந்துட்டு போட்டோம். சித்தாந்தத்துல என்னோட யோசனையும் அவரோட யோசனையும் ஒத்து போகும். அவர் மட்டும்தான் யோசிக்கிறாருன்னு கிடையாது, நமக்கும் யோசனை வரும். நான் பிறந்தப்பயே வந்து நமக்கும் வந்து நல்லது பண்ணணும், ஏழைகள் ஏன் கஷ்டப்படுறாங்க, நம்மளும் கஷ்டப்படுறோம் அப்படின்றப்ப எல்லாருக்கும் சம சமமா சரிசமமான வேலை கிடைக்கணும், சாப்பாடு கிடைக்கணுன்றதை யோசிப்போம். அன்னைக்கு காலகட்டத்துல பிறந்தவங்க அதையும் யோசிச்சிருந்திருப்பாங்க, அதை செஞ்சிருப்பாங்க. அன்னைக்கு அவங்க செய்யலை அப்படின்னா இன்னைக்கு அதை நம்ம செஞ்சிருப்போம். நம்ம எந்த சித்தாந்தமா இருக்கட்டும், அந்த சித்தாந்தம் வந்து உருவாகலை அப்படின்னா இன்னைக்கு நம்ம அதை எடுத்து செஞ்சிருந்திருப்போம். எந்த ஒரு ஆள் கஷ்டப்ப பெண்ணுக்கு கஷ்டம் வருதுன்னா அது அன்னைக்கு அவங்க செய்யலை அப்படின்னா இன்னைக்கு நம்ம அது பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். வேற எந்த சமூக பிரச்சனை நடந்திருந்தாலும் அந்த சமூக பிரச்சனையை நம்மளும் எடுத்து பேசியிருந்திருப்போம். இதை வந்து அவர் தான் பண்ணிட்டாரு அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடக்கூடாது. அவரோட சித்தாந்தம் நல்லா இருக்கா, பிடிச்சிருக்கா உனக்கு, உன்னோட சித்தாந்தமும் அவரோட சித்தாந்தமும் ஏத்து ஒத்து போகுதா, அப்ப என்ன பண்ணணும், நம்ம அதை இன்னும் மேம்படுத்துறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கணும். அதை விட்டுட்டு அவரை தலையில கொதிக்கி கொண்டாடி அவரோட கீழே காலில் விழுந்து கும்பிட்டு அவருக்கு கீழே ஏதாச்சும் ஒரு வேலை கிடைக்காதா, ஒரு பதவி கிடைக்காதான்னு ஒரு ஒட்டிக்கிட்டு அதை வச்சு ஊழல் பண்ணி லஞ்சம் வாங்கி பணம் சம்பாரிச்சு ஒரு ஒருத்தனுக்கு ஒரு ஒரு திறமை இருக்கிற மாதிரி ஒரு ஒருத்தனுக்குள்ள ஒரு ஒரு கெட்டவன் இருப்பான். அது எல்லாத்தையும் வெளியில விட்டுரும் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, எவனாலையும் எந்த போட்டியிலையும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா பிஸ்னஸ் பண்றவனுக்கு போலீஸ் உதவி தேவைப்படும், அரசியல்வாதி தேவைப்படும். அரசியல்வாதிக்கு கடை வச்சிருக்க உதவி தேவைப்படும், போலீஸ் உதவியும் தேவைப்படும். இப்போ மூணு பேரும் தப்பு பண்றப்ப மூணு பேரும் நீ எல்லா இடத்துலையும் லாக் ஆகிக்கிடுவ. திருந்தணும் நம்ம எல்லாரும். திருந்த முடியலனாலும் அடுத்தவனுக்கு தொந்தரவு இல்லாமையாச்சும் வாழணும், அசிங்கம் இல்லாமையாச்சும் வாழணும். பொண்டாட்டி பிள்ளைகளுக்குலாம் அந்த காசை கொண்டு போய் எப்படா மனசாட்சி இல்லாமல் சோறு கொடுத்துன்னு அதுகளும் இப்போ வெக்கமே இல்லாமல் வாங்கி தின்னுட்டு எங்கள் அப்பா காசு நேரம் சொல்லிக்கிறதுக்கு. இன்னைக்கு உண்டான விளாக்கு தான். அஞ்சு கிலோமீட்டர் அடுத்து யாராச்சும் இதை யூஸ் பண்ணி டைமிங் குறைச்சிங்க அப்படின்னா எனக்கு அப்டேட் பண்ணுங்க.